ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம்.
அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று அறுபத்து மூன்று. பொருட்பாலிலே அரசியலிலே தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். அதாவது ஆக்கம் என்கின்ற ஆதாயம் வரும் என்று கருதி தான் தனது வசம் வைத்திருக்கின்ற முதலினை இழக்கின்ற செயல்களை நல்ல அறிவுடையவர்கள் ஊக்குவிக்க மாட்டார்கள், மேற்கொள்ள மாட்டார்கள் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். ஆக்கம், ஊதியம், செல்வம் இவை கூடுதலாக வரும் என்று கருதி தன் வசம் வைத்திருக்கிற முதலினை, மானம், மரியாதை உள்ளிட்ட மற்ற நற்பண்புகளை இழக்கின்ற கீழ்தரமான நல் அறிவுக்கு பொருந்தாத செயல்களை அறிவு மிக்கவர்கள் செய்ய மாட்டார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வைரமுத்து இயற்றியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. ஒரு ஊரிலே பணம் ஈட்டுதல் ஒன்றையே கருத்தில் கொண்டு பல்வேறு குற்ற செயல்களிலே ஈடுபடுகின்ற பெரிய மனிதன் என்ற போர்வையிலே நல்லவர்களை வாட்டி வதைக்கின்ற கொடிய மிருக பண்புகளை கொண்ட ஒருவனை ஒரு நாயகனும் நாயகியும் ஊர் மக்களுடன் சேர்ந்து தூற்றி பாடுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகனும் நாயகியும் ஊர் மக்களுடன் சேர்ந்து இவ்வாறு கூறுவார்கள். இந்த ஊரில் உள்ள மக்களின் வயிற்றில் அடித்து உங்களது வீட்டு உலையிலே போட்டவர் நீங்கள். இப்பொழுது உங்களது ஏட்டை கணக்கு வழக்குகளை நான் புரட்ட போகிறேன். உப்பை தின்றவன் கூடுதலாக தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதைப் போல சுயலாபம் கருதி பல்வேறு முறைகேடுகளை செய்த நீங்கள் சிறைச்சாலையிலே உங்களது முதலாகிய மானம் மரியாதை ஆகியவற்றை இழந்து கம்பி எண்ண போகிறீர்கள் என்பதை அறியுங்கள். உங்களது மானம் எங்கோ போய்விட்டது. நீங்கள் மரியாதை இழந்து இந்த ஊரை விட்டு துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடுகின்ற நிலைக்கு ஆளாகி விட்டீர்கள் என்று ஊதியம் கருதி முதல் என்ற மானம் மரியாதை ஆகியவற்றை எவரும் இழக்கக்கூடாது என்கின்ற மகத்தான அற நெறியினை அந்த நாயகனும் நாயகியும் நல்லவர்கள் பலரோடு இணைந்து அறைகூவல் விடுத்து பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே வெளிவந்த சங்கர் குரு.
வைரமுத்துவின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு சந்திரபோஸ் இனிமையாக இசையமைக்க குழுவினருடன் மலேசிய வாசுதேவன், சைலஜா ஆகியோர் பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக.
ஊரை அடிச்சு ஒலையில் போட்டதாருங்க, இப்போ உங்க ஏட்ட புரட்ட போறேன் பாருங்க. ஊரை அடிச்சு ஒலையில் போட்டதாருங்க, இப்போ உங்க ஏட்ட புரட்ட போறேன் பாருங்க. உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் கம்பி எண்ணணும். உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் கம்பி எண்ணணும். அட எங்க போச்சு உங்க மானம், துண்ட காணும் துணிய காணும், ஐயோ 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 ஐயையோ. ஊரை அடிச்சு ஒலையில் போட்டதாருங்க, இப்போ உங்க ஏட்ட புரட்ட போறேன் பாருங்க. ஊரை அடிச்சு ஒலையில் போட்டதாருங்க, இப்போ உங்க ஏட்ட புரட்ட போறேன் பாருங்க. உப்ப தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் கம்பி எண்ணணும். அட எங்க போச்சு உங்க மானம், துண்ட காணும் துணிய காணும், ஐயோ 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 ஐயையோ.
எனவே ஆக்கம் என்கின்ற ஆதாயம் வரும் என்று கருதி தான் தன் வசம் வைத்திருக்கின்ற முதலினை இழக்கின்ற செயல்களை நல் அறிவுடையவர்கள் ஊக்குவிக்க மாட்டார்கள், மேற்கொள்ள மாட்டார்கள் என்கின்ற தெரிந்து செயல் வகை தொடர்பான இந்த திருக்குறளை அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் நமது வாழ்விலே ஆக்கம், ஆதாயம், லாபம் வரும் என்று கருதி நம் வசம் வைத்திருக்கின்ற முதலினை இழக்கக்கூடாது, மானம் மரியாதை போன்ற நற்பண்புகளை இழக்கக்கூடாது என்கின்ற தெளிவான கருத்திலே உறுதியாக இருந்து நற்செயல்களை செய்து ஆதாயம் வரும் என்பதற்காக முதலினை மானத்தினை இழக்காமல் பெருமைகளை பெற்று வாழ்விலே சிறப்புகளையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் நானூற்று அறுபத்தி நான்கு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கோரி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.